அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு மாதத்தில் ஒரு வாரத்தில் அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றி சுருக்கமான சில செய்திகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இறுதியாக நாம் ரப், அல்லாஹுடைய நாமங்களில் ரப்பு என்றால் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்பது தொடர்பாக பார்த்திருந்தோம். இன்றைய தினம் நாங்கள் அடிக்கடி நாங்கள் குர்ஆனில் ஓதக்கூடிய, எங்களுடைய கலிமாவில் பொதிந்திருக்கக்கூடிய இறைவனை சுட்டுகிற ஒரு நாமம்தான் அல் இலாஹ், இலாஹ் என்பது. இந்த இலாஹ் என்றால் என்ன என்பதை பற்றி நாம் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அல்லாஹ் என்ற சொல்லினுடைய மூலமாக இந்த இலாஹ் என்பது காணப்படுகிறது. இந்த இலாஹ் என்ற சொல் அல்லாஹுடைய அனைத்து பெயர்கள் சிஃபத்துக்களையும் உள்ளடக்கி கொள்ளும் என்று அகீதா தொடர்பாக பேசுகிற அறிஞர்கள் சொல்லித்தருகிற செய்திகளை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே இந்த இலாஹ் என்பதற்கு நேரடியாக அதனுடைய மொழி கருத்தாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இஸ்லாமிய பரிபாசையில் வணங்க தகுதியானவன், வணங்கப்படுகிற ஒன்றுக்குத்தான் நாங்கள் இலாஹ் என்று சொல்வோம். அல் மஅபூத், வணங்கப்படுகிற, வணங்க தகுதியான ஒன்றுக்கு நாங்கள் என்ன சொல்வோம்? இலாஹ் என்ற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துவோம். இப்போ இதில் தான் லா இலாஹ இல்லல்லாஹு என்ற அந்த கலிமாவுடைய வார்த்தை பொதிந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்போ இந்த இலாஹ் என்ற கருத்து எங்களுக்கு சொல்ல வருகிற செய்தி வணங்க தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்பதை சொல்ல வருகிறது. கலிமாவை பொறுத்தவரையில் லா இலாஹ இல்லல்லாஹ், லா என்ற அரபு மொழி சொல்லுக்கு இல்லை என்ற கருத்து கொடுப்பார்கள். இலாஹுன் என்று வருகிற பொழுது வணங்க தகுதியானவன், வணங்கப்படுபவன், வணக்கத்துக்கு உரியவன் என்று சொல்லுவோம். இல்லா என்றால் தவிர என்ற கருத்து கொடுக்கும் அரபுல. அல்லாஹ் லா இலாஹ வணங்க தகுதியானவன் இல்லை, இல்லல்லா அல்லாவை தவிர வணங்க தகுதியானவன் இல்லை என்ற அர்த்தத்தில் இந்த இலாஹ் என்ற சொல்லின் மூலம் நாங்கள் கருத்து கொடுக்குகிறோம். எங்களுடைய கடி களி களிமா அடிப்படை களிமா தான் லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுன் ரசூலுல்லா. இப்போ வணங்க தகுதியானவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதராவார் என்பதுதான் எங்களுடைய களிமா.
இப்ப நம்முடைய நடைமுறையில நம்முடைய சில சகோதரர்கள் இந்த கலிமாவுக்கு கருத்து சொல்லுகிற பொழுது லா இலாஹ இல்லல்லா அந்த கலிமாவை சொல்லுகிற பொழுது வஸ்துக்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, சர்வ வல்லமையும் கொண்டவன் இறைவன்தான், அல்லது வஸ்துக்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, அனைத்தும் அல்லாவின் மூலம்தான் நடக்கிறது என்று நம்புதல் என்றபடியான அர்த்தம் கொடுக்கிறார்கள். எப்படி? வஸ்துக்களுக்கு, அதாவது படைப்பினங்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, அனைத்தும் அல்லாஹ்வின் மூலம்தான் நடைபெறுகிறது என்பதை நம்புதல் என்ற நம்பிக்கையை உள்ளத்தில் வரவழைத்தல், இதுதான் கலிமா என்று அர்த்தம் சொல்லக்கூடியவர்களை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா நாங்கள் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கற்பதற்கு ஆரம்பிக்கிற பொழுது இறைவனை உண்மையாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இறைவனை யதார்த்தத்தோடு முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதில் மூணு அடிப்படைகள் முழுமை பெற வேண்டும் என்ற விடயத்தை படித்திருந்தோம். முதலாவது, சர்வ சக்தியும் கொண்டவன் அல்லாஹ் என்ற ருபூபியத் என்ற பகுதி முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கணும். எல்லாம் அல்லாஹுடைய நாட்டப்படி, அல்லாஹ் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன், சர்வ சக்தியும் கொண்டவன். அதுபோல உலூஹியா என்று சொல்லுவோம், வணக்கம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்யப்படணும் என்ற இரண்டாவது பகுதி. வணக்கம் என்றொரு ஒன்றிருந்தால், நன்மை என்றொன்று எதிர்பார்த்தால், மறுமையில் விமோசனம் என்றொன்று எதிர்பார்த்தால் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்யப்படணும் என்பது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி தான் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய நாமங்களும் பண்புகளும் தொடர்பான பகுதி. இந்த மூன்றுலையும் எப்பொழுது ஒரு முஸ்லீம் முழுமையானவனாக இருக்கிறானோ அப்பொழுதுதான் இஸ்லாத்தில் முழுமையானவர், இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டவராக இருப்பார். இதுக்கு நாங்கள் உதாரணங்கள் குர்ஆன்ல பார்க்கலாம். இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வசனத்திற்கு வணங்கத் தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான், அவனை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்ற கருத்தை கொடுக்கிறோம் எங்களுடைய அகீதாவின் அடிப்படையில். இதற்கு வஸ்துக்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, அனைத்தும் ஆற்றலும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்ற அர்த்தத்தை கொடுக்கிற பொழுது இவர் இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டவராக இருப்பாரா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. குர்ஆன் இந்த ருபூபியா, உலூஹியா, அல் அஸ்மா வ சிஃபாத் இந்த மூன்று பகுதியை சொல்லுது. இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மக்காவில் இருந்தவர்களை குர்ஆன் ஒன்று முஷ்ரிக்குகள் என்று சொல்லும், அல்லது காபிர்கள் என்று சொல்லும். காபிர்கள் என்று சொல்லும் குர்ஆன். இப்ப மக்கத்து காபிர்களை பற்றி இப்படித்தான் பேசும். ஆனா அந்த மக்கத்து காபிர்களுடைய சில பண்புகளை குர்ஆன் சொல்லுது.
இவங்க ஒரு பயணம் போறாங்க. எங்க? கடலில் ஒரு பயணம் போகிறார்கள். இப்படி நடுக்கடலில் அண்மிக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆபத்து வருகுது என்று சொன்னா அவர்கள் இறைவனை அழைப்பார்கள். எப்படி அழைப்பார்கள் என்றால், வைதா ரகிபு ஃபில் ஃபுல்கி, அவர்கள் கப்பலில் பயணம் செய்து கடலில் பயணம் செய்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் தஅவுல்லாஹ முஹ்லிஸீன, அல்லாஹ்வை இஹ்லாஸோடு அழைப்பார்கள். இஹ்லாஸோடு அழைப்பார்கள். எல்லா வணக்கத்திற்கும் தூய எண்ணம், இஹ்லாஸ் அடிப்படையானது. அல்லாஹ்வை கலப்பில்லாத தூய்மையான எண்ணத்தோடு அழைப்பார்கள். ஏன்? எங்களை பாதுகாக்கிற முழு சக்தியும் கொண்டவன் அல்லாஹ் மட்டும்தான் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். முழு சக்தியும் எங்களை பா இப்ப இந்த ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு முழு சக்தியும் கொண்டவன் அல்லாஹ் மட்டும் என்பதை அறிந்திருந்தார்கள். எனவேதான் இஹ்லாஸோடு அல்லாஹ்வை அழைத்தார்கள். அந்த அழைப்பு, அல்லாஹ்வை அழைக்கிற நேரம் வேறொன்று எங்களை பாதுகாக்கும் என்ற எண்ணமே அவர்களிடம் கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் பாதுகாப்பான். அதனாலதான் அல்லாஹ் இஹ்லாஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுகிறான். அப்ப பாதுகாத்தல் என்ற அந்த சக்தி அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் போய் வானத்திலிருந்து மழையை பொழிய செய்கிறாரு, பூமியிலிருந்து புட்பூண்டுகளை முளைக்க செய்பவர் யார் என்று கேட்டா ஃபசயகூலுன அல்லாஹ், அவர்கள் சொல்லுவார்கள் மழை பெய்தாது அல்லாஹ்ட சக்தி, புட்பூண்டுகள் முளைக்குதா அது அல்லாஹ் முளைக்க செய்கிறான் என்று அவர்கள் சொல்வார்கள். இப்ப மக்கத்து காவிர்களை பொறுத்தவரையில் இந்த ருபூபியத், அல்லாஹ் நிறைவான ஆற்றல் உள்ளவன் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்களை காவிர்கள் என்று சொல்றான், அவர்களை முஷ்ரிக்கீங்கள் என்று குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ்வை இஹ்லாஸோடு அழைக்கிற மக்களை ஏன் நாங்க முஸ்லீம் என்று சொல்ல இயலாது? ஏன் அவர்கள் நபியை ஏற்றுக்கொண்டவர்களாக கருதப்படல? அடுத்த பகுதி இருந்தது, நீங்க அல்லாஹ்வை அனைத்து ஆற்றலும் கொண்டவன் என்று ஏற்றுக்கொண்டிருந்தால் அவனை மட்டும்தானே வணங்கணும், அவனை மட்டும்தானே வணங்கணும். ஆனால் எல்லா நபிமார்களும் எங்க மக்கள் நபிமார்களோட சண்டை பிடிக்க தொடங்கினாங்க என்று சொன்னா இந்த ருபூபியத் என்ற பகுதியில இல்லை. எல்லா நபிமார்களுடைய சமூகமும் சர்வ வல்லமையும் கொண்டவன், அவர் படைப்பாளன், தனித்துவமான அல்லாஹ் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனா அவங்கள்ட்ட சொல்லுகிற பொழுது அனைத்து ஆற்றலும் கொண்டவன் அல்லாஹ் என்றால் அவனை மட்டும் வணங்குங்க, அவனுக்கு மட்டும் சுஜூது செய்யுங்க, அவன்கிட்ட மட்டும் பிரார்த்தனை செய்யுங்க, அவனிடம் மட்டுமே நேர்ச்சை செய்யுங்கள், வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யுங்கள் என்றா அவங்க அதுல முரண்பட்டு கொண்டார்கள். அதுலதான் முரண்பட்டாங்க. மக்கத்து காவிர்கள் எப்படி சொன்னாங்க?
நாங்க இந்த சிலைகளை அல்லது இந்த கபறுகளை அல்லது இந்த உருவங்களை எல்லாம் நாங்க வணங்குறோம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நீங்க? வெளிப்படையில் அவங்க போய் அதுக்கு காணிக்க போட்டாங்க, அதுட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க, அதுக்கு நேர்ச்சை வச்சாங்க, அதுல சுஜூது செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. செஞ்சு போட்டு அவங்க சொன்ன அர்த்தம் என்ன? நீங்க நினைக்கிறீங்களா நாங்க அந்த சிலையை வணங்குறோம்னு நினைக்கிறீங்களா? மான அபுதுஹும், அப்படி நீங்க பிள்ளையா நினைக்க கூடாது. நாங்க அந்த கபரை வணங்கல்ல, நாங்க இதுல அடங்கப்பட்டிருப்பவரை வணங்கல்ல, போய் துவா செய்யறோம் அவரை வணங்குற நினைச்சிருவானாம் நீங்க, நேர்ச்ச வைக்கிறோம் அவரை வணங்குறோம்னு நினைச்சிரவானாம் நீங்க, சுஜூது செய்யறோம் வணங்குறோம்னு நினைச்சிரவானாம். மா நஅபுதுஹும், அவர்கள் நாங்க வணங்கல்ல, இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, இவங்கெல்லாம் நல்லவர்கள், இவங்களெல்லாம் நல்லவர்கள், நபிமார்களுடைய சமூகத்தில் வாழ்ந்த, முன்னே நபிமார்களுடைய காலத்தில் வாழ்ந்த சாலிஹான அடியார்கள். குர்ஆன் சொல்லுதே, வத்து, யஊத், யஊக், சுஆத், நஸ்ர், இதெல்லாம் ஆரம்ப கால நபிமார்களை ஏற்றுக்கொண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நல்ல மனிதர்கள். எங்களை பார்த்தா நாங்க பாவிகள், நாங்க பாவிகள், பேசுறது பாவம், உடல் பாவத்துல வளர்ந்திருக்குது, உடை பாவம், எல்லாமே ஹராம், பாவத்துல இருக்கிறோம், அல்லாஹ்க்கு மாறு செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த முகத்தோட எப்படி அல்லாட்ட போற? எனவே என்ன செய்யறோம் நாங்க? இவங்கெல்லாம் நல்ல மனுஷன் தானே, அவங்க ஊடாக அல்லாட்ட போறோம், அவங்க ஊடாக அல்லாட்ட போறோம். இவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்க்கு நெருக்கமானவர்கள். எனவே எங்களையும் அல்லாட்ட போய் என்ன செய்வாங்க? அல்லாஹ் பாவம் செஞ்சுட்டாங்க, மன்னிச்சிரு, இவன் இப்படி துவா செய்கிறான், இந்த துவாவை ஏற்றுக்கொள்ளு, இப்படி நேர்ச்சை செய்கிறான், அதை எத்தி வைப்பாங்க என்று மக்கத்து காவிர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி சொன்னாக்களையும் அல்லாஹு தாலா என்ன செய்யல, நபியை ஏற்றுக்கொண்ட மூமின்கள் அல்லாஹ் சொல்லல, காவிர்கள் சொன்னார்கள் என்று தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, இப்ப இந்த இடத்தில் சர்வ வல்லமையும் கொண்ட இறைவன் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்த மக்களுக்கு அவங்க சர்வ வல்லமையும் கொண்டவன் எவனோ அவனை மட்டும்தான் வணங்கோணும் என்பதை அவர்கள் புறக்கணித்தார்கள். எனவே தான் அல்லாஹ் அவர்களை இணை வைப்பாளர்கள், அல்லாஹ்வை மறுத்தவர்கள் என்று சொன்னான். இங்கும் இந்த கலிமாவுக்கு அர்த்தம் கொடுக்கிற பொழுது நேரடியாகவே மொழி ரீதியாகவும் வணங்க தகுதியானவன் என்றுதான் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த அர்த்தத்தோடு தான் அழைத்தார்கள். குர்ஆனும் கடவுள் என்ற பெயரில் தான் இந்த இலாஹ் ஆலிஹ் என்ற சொல்லை பயன்படுத்துகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிலைகளை உடைத்த சந்தர்ப்பத்தில் அது பற்றி சொல்லுகிற பொழுது ஆலிஹா உங்களுடைய கடவுள்கள் என்றுதான் அந்த இலாஹ் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்துகிறார். குர்ஆனும் கடவுள் என்ற வணங்க தகுதியானவன் என்ற அர்த்தத்தில் பயன்படுத்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் வணங்க தகுதியானவனை நோக்கித்தான் இலா இலா என்று சொல்லி அழைத்தார்கள். எங்களுடைய அகீதாவின் அடிப்படையில் அது வணங்க தகுதியானவன் என்ற அர்த்தத்தை தான் நாங்களும் படிக்கிறோம். ஆனால் வஸ்துக்களுக்கு சக்தி இல்லை என்று கொடுக்கிற பொழுது இங்கு அது எங்களை அகீதாவில் ஒரு பகுதியை மட்டும் ஏற்றுக்கொண்டவர்களாகவும் பெரும் பகுதியை புறக்கணிக்கக்கூடிய மக்களாகவும் எங்களை மாற்றிவிடும். இப்ப நாங்க நேரடியாக வணங்க தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று கருத்து கொடுக்கிற பொழுது அதுல அஸ்மாவுல் இந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிற மூணு பகுதியும் அங்க ஒன்று சேருது. ஏன் நாங்க வணங்குறோம்? சர்வ வல்லமையும் கொண்டவன் அவன், அவனை வணங்குறோம். எப்படி அழைச்சு வணங்குறோம்? அல்லாஹ் என்று அழைத்து வணங்குகிறோம். எனவே ருபூபியத், உலூஹியத், அல் அஸ்மா வசிஃபாத், அவனுடைய நாமம், இதெல்லாம் முழுமை பெறுகிற வகையில் வணங்க தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்ற அர்த்தத்தை சொல்லித் தருகிறது தான் இந்த இலாஹ் என்ற சொல். இந்த இலாஹ் என்ற சொல், இந்த இலாஹ் என்ற சொல்லை குர்ஆன் நிறைய சந்தர்ப்பங்களில் பயன்படுத்துகிறது. ஹதீஸ் நிறைய இதனுடைய அற்புதமான தன்மைகளை பற்றி சொல்லித் தருகிறது. சுருக்கமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வணங்க வணக்கத்துக்குரியவன் என்ற அர்த்தம் இலாஹ் என்பது எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எனவே வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவனை மட்டுமே அழைக்கிற, அவனிடம் மட்டுமே பிரார்த்திக்கிற, அவனிடம் மட்டுமே சுஜூது செய்கிற, அவனை மட்டுமே அனைத்து வல்லமையின் கொண்டவன் என்று நம்புகிற அந்த மிக பெரும் கலிமாவுடைய தத்துவத்தை மிக சுருக்கமாக இந்த இலாஹ் என்ற சொல்லின் மூலம் எங்களுக்கு கலிமாவில் அல்லாஹு தாலா சொல்லித் தந்து அதை ஏற்றுக்கொள்பவன் தான் இஸ்லாத்துடைய வாழ்க்கை வட்டத்திற்குள் வருகிறான் என்று சொல்லித் தருவதன் ஊடாக இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொள்கிற ஒரு பதமாக இந்த பதத்தையும் இந்த பதத்தை பொதிந்த கலிமாவாக முதல் கலிமாவையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எனவே இதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்வதன் ஊடாக இணை வைப்பை விட்டும் அல்லது குஃப்ரான சொற்பிரயோகங்கள் அல்லது குஃப்ரான செயல்கள், குஃப்ரான நம்பிக்கைகளை விட்டும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் அவன் வணக்கத்துக்குரியவன் என்று எதை சொல்லித் தந்தானோ அவனை மட்டும் வணங்கக்கூடிய மக்களாகவும் அவனே சர்வ சக்தியும் கொண்டவன் என்று உறுதியான நம்பிக்கையோடு வாழக்கூடிய மக்களாகவும் அவனுடைய திருநாமங்களையும் பண்புகளையும் கொண்டு அவனை அழைத்து வணங்கக்கூடிய மக்களாகவும் வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் இந்த உலகத்தில் வாழ வைத்து பொருந்தி கொண்டு நாளை மறுமையில் இந்த ரப்பை இணை வைத்து இல்லாமல் குஃப்ர் இல்லாமல் ஈமானோடு இஹ்லாஸோடு அழைத்து வணங்கினோமோ அந்த ரப்பை சந்திக்கிற பொழுது அவனுடைய மன்னிப்பிற்கும் கருணைக்கும் சொந்தக்காரர்களாக சந்தித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌசுடைய பூங்காவில் நம்முடைய பெற்றோர்களோடு ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.